Kumbakonam தென்னக திருப்பதி என்று போற்றப்படும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோயிலில் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோயிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ பெருவிழா இன்று காலை உற்சவர் பெருமாள் தாயாருடன் கொடிமரம் எதிரே எழுந்தருள கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அறங்காவலர் குழு தலைவர் மோகன் தலைமையில் அறங்காவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோயிலில் உள்ள ஸ்ரீ வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோயில் தமிழக திருப்பதி என்றும் தென்னக திருப்பதி என்றும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் ஒரே தாயாரான பூமி தேவியுடன் ஒரே சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் நம்மாழ்வார் என நான்கு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரிய இத்தலம் இங்கு மூலவர் பெருமாளுக்கு எப்போதும் உப்பு இன்றியே நிவேதனம் செய்யப்படுகிறது. இத்தகைய பெருமைக்குரிய இந்த வைணவ ஸ்தலத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி பிரம்மோற்சவ பெருவிழா பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா இன்று காலை உற்சவர் பெருமாள் பொன்னப்பர் ஸ்ரீ பூமிதேவி தாயாருடன் கொடிமரம் அருகே எழுந்தருள நாதேஸ்வர மேள தாள மங்கள வாத்தியங்கள் முழங்க கொடிமரத்திற்கு பட்டாச்சாரியர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து கருடாழ்வார் வரைந்த கொடியினை ஹஸ்த நட்சத்திரம் துலா லக்னத்தில் ஏற்றி வைக்க புரட்டாசி பிரம்மோற்சவம் இனிதே தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிகளுக்கும் கொடிமரத்திற்கும் ஆரத்தி செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் அறங்காவலர் குழு தலைவர் மோகன் தலைமையில் அறங்காவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு நாள்தோறும் காலை வெள்ளி பல்லக்கிலும் மாலை வேளைகளில் பல்வேறு வாகனங்களிலும் திருவீதி உலா நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்ச்சியாக நான்காம் நாளான ஏழாம் தேதி திங்கட்கிழமை இரவு வெள்ளி கருட வாகனத்தில் பெருமாளும் வெள்ளி ஹம்ச வாகனத்தில் தாயாரும் திருவீதியுலா நடைபெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை சிரவணத்தன்று காலை மணிக்கு கன்னியா லக்னத்தில் ரதஹோரம் வடம் பிடிக்கப்படுகிறது. பிறகு கோயில் நேத்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரியும் நடைபெறும். பின்னர் பத்தாம் நாளான பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மூலவர் திருமஞ்சனமும் நண்பகல் அன்னப்பாவாடை உற்சவத்துடன் இவ்வாண்டிற்கான புரட்டாசி பிரம்மோற்சவம் இனிதே நிறைவு பெறும்.